ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி பலம் பெற வேண்டும். ஜாதகத்திற்கு பலன் சொல்வதற்கு முன்னால் லக்னத்தையும் லக்னாதிபதியினுடைய வலிமையையும் தீர்மானிக்க வேண்டும் என்பது என்னுடைய தந்தையார் சொல்லிக் கொடுத்த அரிச்சுவடி. அந்த வகையில் லக்னம் முக்கியமா ராசி முக்கியமா என்ற தலைப்பில் சிந்தித்திருக்கிறோம். அவர் சொல்லிக் கொடுத்த உண்மைகளை இன்று உலகுக்கு சொல்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. லக்னாதிபதி பலவீனமானால் ராசி அதிபதியை பார்க்க வேண்டும், அது முதல் விதி. லக்னாதிபதியும் பலவீனமாகி ராசி அதிபதியும் பலவீனமானால் என்ன செய்வது? லக்னாதிபதியும் 6, 8, 12 மறைந்து விடுகிறார், சுபராக இருக்கிறார், மறைந்து விடுகிறார், அல்லது அஸ்தங்கம் நீசம் வக்ரம் பெறுகிறார். ராசிநாதனும் பலம் இழக்கிறார், அஸ்தங்கம் நீசம் வக்ரம் பெறுகிறார். அப்போது எப்படி பலன் சொல்வது? லக்னாதிபதி நின்ற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்தை லக்னமாக வைத்து பலன் சொல்லலாம். லக்னமும் பலவீனமாகி ராசியும் பலவீனமானால் லக்னாதிபதி எங்கு உள்ளாரோ அந்த இடத்தை லக்னமாக வைத்து பலன் சொல்லலாம். நடைமுறையில் பொருந்தி வருகிறது, சிந்திக்கலாம்.